உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம், ஆமாம், வருடம் ஆரம்பித்து ஒரு மாதம் கடந்துருச்சு. காலம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் அந்த வகையில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்க போகுது, அதுக்கான கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு ராசியில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு கிரகங்கள், மூணு கிரகங்கள், நாலு கிரகங்கள் இப்படியெல்லாம் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான அமைப்பு தான் சேரும். அது நடக்காதுன்றது கிடையாது, கண்டிப்பாக நடக்கும் தான். ஸோ அதில் இந்த மாதம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னே கூட சொல்லலாம். ஆறு கிரகங்கள் வந்து ஒன்றா சேர போகிறாங்க நம்ம கும்ப ராசியில். ஸோ கும்ப ராசியில் வந்து ஆறு கிரகங்கள் சேர்க்கை, கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே உள்ளே வந்த மாதிரி தான். குரு மட்டும் தனிச்சிருக்காரு, சந்திரன் நாலு கிரகம்ன்றனால அவர் ஒவ்வொரு ராசிக்கு பயணிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் முழுத வந்து கும்பராசியில் ஆறு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய நிலையில் இந்த இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். தாயுள்ளம் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். சிறப்புகள் மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பான முறையில் சிறப்புகள் மட்டும்தான். நீங்கள் தயவுசெய்து எதிர்மறையை எதையுமே யோசிக்காதீங்க. நம்ம யோசிக்கவே வேண்டாம். உங்களை அதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் தயாராக இல்லை. நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு வந்து கெட்டது கிடைக்காது. அந்த அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பாக இருக்க போகுது, இனி வர்ற காலங்களும் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்றத தாராளமாக சொல்லலாம். அதுக்கான காரணங்கள் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய கணிதப்படி அட்டம கணக்குப்படி வந்து அட்டம சனி காலத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் வந்து சனி பகவான் உங்களுக்கு விடலை. மார்ச் மாதம் தான் அவர் மாற போகிறாரு. ஆறாம் தேதி தான் அவர் வந்து மீனத்துக்கு போகிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி, பாரம்பரிய முறை கணிதப்படி அவர் வேற எட்டில் இருக்கார். ராசிக்கு எட்டில் சனி, அட்டம சனி ப படாதபாடு ஏற்கனவே படுத்திக்கிட்டு தான் இருக்கார். அது போக அந்த எட்டாம் இடத்துல ராகுவும் இருக்கார். சனியை போல வேலை செய்யக்கூடிய, சனி செய்யக்கூடிய காரியங்களை அதோட பலமாக செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அசுப கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா ராகு தான். ஸோ அந்த ராகு அங்கே தான் இருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் எங்களுக்கு என்னங்க பெரிய ராஜயோகம் மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. கண்டிப்பான முறையில் அதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமான முறையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மொதல் விஷயம் இந்த அட்டம சனியை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம். எட்டில் ராகு இருக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுக்கான காரணத்தை நான் முதல் சொல்லிடுறேன். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்துக்குரிய அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, முழு சுபகிரகமான தேவகுருவான அசுர் நம்ம குரு பகவான் தான், வியாழன் தான். ஸோ அவர் வந்து எங்கே இருக்காருன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு பன்னெண்டாம் இடம், லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல எல்லாம் குரு இருந்தாருன்னா அதே ஒரு சிறந்த யோகம் தான்.
மித்த கிரகங்கள்லாம் பன்னெண்டுல நிற்கிறாங்கன்னா மறையிற ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, மறைஞ்சிட்டாங்க, பலன் கொடுக்க மாட்டாங்கன்னு ஆகிடும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் இருந்தால் கண்டிப்பான முறையில் அவங்க கொடுக்கக்கூடிய நல்ல யோக பலன்களை சிறப்பாகவே கொடுப்பாங்க அப்படின்றதான் உண்மை. அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு தான். எந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்த நிலைகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கான ஆயத்தமாக விஷயங்களை செய்யக்கூடிய நிலையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள், பொதுவாகவே கடகராசி அப்படின்னாலே படிப்புக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக அப்படின்னு சொல்லி கடல் கடந்து போகக்கூடிய தன்மைகள், யோகங்கள்லாம் கண்டிப்பான முறையில் உண்டு. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு அப்படின்றது வந்து ஒரு யோகமாக தான் கருதப்படுது. அதனால் வந்து கட அந்த யோகம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே ரொம்ப நிறையவே உண்டு. நான் ஆரம்பிக்கும் போது கூட சொன்னேன் இல்லையா, தாயுள்ளம் கொண்ட கடகராசிக்காரர்கள். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்களில் தாயை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். தந்தையை குறிக்கக்கூடியது சூரியன், அதே போல் தாயை குறிக்கக்கூடியது சந்திரன். சந்திரன் வந்து ஒரு நீர் கிரகம், கடகராசி அதிபதியாகவும் வர்றாரு. அந்த கடகராசியும் நீர் ராசி தான். ஸோ அந்த வகையில் வந்து இயல்பாகவே வந்து கடல் கடந்து வணிகம் பண்ணக்கூடிய ஆற்றலும் திறமையும் பெற்றவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கடல் கடந்து போய் வணிகம் செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கும் இருக்கும் அப்படின்னா புதனுக்கு உண்டு. அந்த புதனே உங்களுடைய பன்னெண்டாம் இடத்து அதிபதி, அதாவது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானத்து அதிபதியாக வர்றதுனாலையும் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் வெளிநாடு போகக்கூடிய யோகம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்டு இருக்கக்கூடிய திருமண விஷயங்கள், திருமண உறவுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலையில கூட இருக்கலாம். ஸோ அவங்கெல்லாம் கூட வந்து திரும்பவும் ஒரு மன சங்கடங்களெல்லாம் சஞ்சலங்கள்லாம் விலக்கி ஒற்றுமையாக ஒன்று சேர்றதுக்கான ஒரு சிறப்பான ஒரு ஒரு காலச்சூழல், கிரகச்சூழல், கோச்சார நிலை அமைஞ்சிருக்கு இந்த மாதத்தில் அப்படின்றத நம்ம சொல்லலாம். முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம். நம்ம கிரக யுத்தம் அப்படின்னோடனே பயந்துட வேணாம். ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள், ஒரே ராசியில் ரெண்டு கிரகங்கள் இருந்தாலுமே கிரக யுத்தம் தான். ஸோ அந்த மாதிரி இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிரக சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல நடக்க போகுது. எட்டாம் இடத்துல ஆறு பேர் போய் மறைய போகிறாங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பு இருக்குது. நான் காரணத்தை சொல்கிறேன். அதாவது எட்டாம் இடத்துல ஆறு கிரகங்கள் மறைகிறாங்க. முதல்ல அது யார் யாருன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதி அதிபதி, அதாவது தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியான சூரியன் அங்கே போகிறாரு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி புதன் அங்கே போகிறாரு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் அங்கே இருக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான கே செவ்வாயும் அங்கே தான் போக போகிறாரு. ஏற்கனவே சனி ராகு அங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு கிரகம் வந்து கும்பராசிக்குள்ள போய் அடைய போகிறாங்க. உங்கள் ராசிக்கு எட்டில் போய் மறைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மறைஞ்சாலும் யோகம். எதனால அப்படின்னா உங்களுடைய பாக்கியநாதன் குரு பகவானுடைய பேரருளால். உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை, குரு மறைஞ்சாலும் அவர் இருக்கிற ஸ்தானத்தை காட்டிலும் அவரோட பார்வை எப்பவுமே பவர்ஃபுல்லானதான். நல்லவங்களுடைய பார்வை நல்லதை தான் செய்யுன்ற மாதிரி குரு பார்க்க கோடி நன்மை. அந்த வகையில் குருவுடைய பார்வை இங்கே எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு இருந்த இவ்வளோ நாள் உங்கள் முயற்சிக்கும் உங்கள் போராட்டங்களுக்கும் கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. நல்ல பணப்புழக்கம், கையில் வந்து பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பணம் எந்த வழியில் எப்படி வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வாரா கடனாக இருந்த கடன்கள்லாம் வசூலாகிறதுக்கு உங்கள் கைக்கு காசு வந்து சேர்ந்து எப்பவுமே ஏதாவது வழியில் இருந்தாங்க வச்சுக்க வச்சுக்கன்னு உங்களுக்கு வேண்டியவங்களாம் வந்து உங்களுக்கான உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு போகிறது. நான் முன்னாடி உங்கள்கிட்ட வாங்கினேன், நீங்கள் எதிர்பாராமல் பிரதிபலன் பாராமல் எனக்கு கொடுத்து உதவுனீங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களோட ம உங்களோட நல்ல மதிப்புக்காக நல்ல மனசுக்காக நான் உங்கள்கிட்ட திரும்ப கொடுக்கணும்னு வந்து கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்குறதுக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பான நிலைகளை எட்டில் மறைஞ்சிருக்க ஆறு கிரகங்கள், அந்த கிரக யுத்தம் ஏற்பட்டிருக்க அந்த எட்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வையும் கிடச்சி அதன் மூலியமா உங்களுக்கு யோகங்களை வந்து இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்க போகுது. கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. பணம் வந்துருச்சு, நமக்கு வந்து என்ன சொல்கிறது, கையில் பணம் தான் அல்டிமேட்னு சொல்லுவோம். Money is always ultimate. அந்த வகையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மை உங்களை மகிழ்விக்கக்கூடிய அளவிலான பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பான முறையில், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கண்டிப்பான முறையில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்த கடனாகட்டும், வங்கி கடன்களாகட்டும், உங்களுக்கு வர வேண்டிய பணமாகட்டும், எல்லாமே வந்து உங்களை நிம்மதியாக்கும். பணம் வந்துட்டால் எல்லாமே வந்துருங்க. அந்த வகையில் சிறப்பான ஒரு யோக காலம் தான். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பதவிகள், கௌரவ பொறுப்புகள், உங்களுக்கான சிவபக்தி, சித்தர் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சித்தர் வழிபாடு, சித்தர் வழிபாட்டுக்கான பயணங்கள், இதெல்லாமே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இருக்க போகுது. இன்னும் ஒரு சிறப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மாதம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கடல் சார்ந்து நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய ஆலயம், அதாவது பெருமாள் ஆலயங்களில் போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோக பலன்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மலை ஸ்தலங்கள், திருப்பதி இந்த மாதிரியான மலை ஸ்தலங்கள் கூட போகலாம். போய் வழிபட்டு வந்தீங்க வாங்க, ஒரு தடவை போயிட்டு வாங்க. கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்கும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேங்க. மேலும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கிரக சேர்க்கை. கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரக யுத்தம் ஏற்படுறதுனால நல்லதா கெட்டதா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது சேரும் இடத்தை பொறுத்து, சேரும் கிரகங்களை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சிலருக்கு இல்லை, பொதுவாகவே வந்து லக்னத்துக்கு அடிப்படையிலையும் பிறந்த நேரம் நேரத்தின் அடிப்படையில் தான் லக்னம் கணிப்போம். ஸோ அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல கிரக யுத்தம் அமைகிறதுன்றதை பொறுத்து அவங்க ஒருத்தர் ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரன் ஆவான், ஒருத்தர் வந்து ஆண்டியாகவும் ஆவான். இதெல்லாம் நடக்கிறது இயல்பு தான். ஸோ எல்லாம் இருந்தாலும் கூட கோச்சார அடிப்படையில் அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம கொரோனா டைம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபது, அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கை இருந்துச்சு. இதே கிரகங்கள் சேரல, வேறு வேறு கிரகங்கள் சேர்ந்து கே குரு, கேது, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொரோனா எஃபெக்ட் வந்துச்சு, இதெல்லாம் தொந்தரவுலாம் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அப்போ வந்து குரு நல்லது செய்யக்கூடிய குருவே வந்து அந்த கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டியிருந்தனால நாமெல்லாம் வந்து லாக்டவுன் போய் உள்ளே போய் வீட்டுக்குள்ளே சிறைவாசம் இருந்துட்டோம். ஸோ அது நடந்தது இல்லையா? அப்படியான ஒரு ஆறு கிரக சேர்க்கையில் இப்போ குரு தனிச்சு இருக்கார். குருவுடைய அருளால் நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இங்கே உண்மை. அதாவது நம்ம அந்த சயின்டிஃபிக்கலாக சொல்லும்போது இந்த மா நவீன அறிவியலில் சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது குரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கிராவிட்டி கொண்ட கிரகம் அப்படின்றதுனால நம்ம பூமி மேலே விழக்கூடிய மற்ற கிரகங்கள் மேலே விழக்கூடிய அந்த எரிக்கற்கள்லாம் தன் பக்கம் இழுத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் நம்ம மேலே விழக்கூடிய நமக்கு நடக்க இருக்கக்கூடிய சங்கடங்களை த துன்பங்கள் எல்லாத்தையுமே குரு பார்வைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஜோதிடத்தில், அதுதான் அந்த குருவுடைய அனுகூலம் கிடைக்கிறதுனால அதெல்லாம் நம்ம நமக்கு நடக்காமல் தவிர்க்கப்படுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இப்போ இந்த குருவுடைய பார்வை மட்டும் இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த சனி, சூரியன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கை வந்து கண்டிப்பான முறையில் உலகளாவிய அளவில் நிறைய பிரச்சனை, இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், பெருமழை, வெள்ளம், புயல், வாகன விபத்துகள், குறிப்பாக வந்து இந்த நாடுகளுக்கிடையான யுத்தங்கள், இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு நேரம். இப்படிப்பட்ட வாய்ப்புள்ள நேரத்தையே வந்து குரு ஒருத்தருடைய பார்வை வந்து நமக்கு யோகமாக மாற்றி கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு எப்பயுமே நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கணும். இதே மாதிரி இனி வர்ற காலமும் எல்லாருக்கும் எல்லாமும் நல்லபடியாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு சிறப்பான ரோல் எடுத்து நம்மளெல்லாம் காத்துட்டு இருக்காரு. அதனால குரு இன்னும் அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவர் உச்ச நிலைக்கு போக போறாரு. குரு உச்ச நிலைக்கு போகும்போது இந்த ஆறு கிரக சேர்க்கைகள் வந்து மாறிடும். அப்பயும் குருவுடைய பார்வை இருக்கும். குரு தொடர்ந்து நம்மளை காத்து வந்துட்டு இருக்காரு. அதனால குரு அம்சத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, ஆசிரியர் எல்லாத்தையும் போற்றி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து வணங்கி வர்றது, அவங்களுக்கான சரியான மரியாதையை கொடுக்கறது, பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு நல்ல மரியாதையை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது, இதெல்லாம் இந்த காலத்தில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். நாமளும் நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது செஞ்சவங்களாக மாறிடுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுடைய ஜனன ஜாதகம், அதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அதை நம்ம தவிர்த்து போகவே முடியாது. கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா ராசிக்காரருக்குமே நல்ல பலன்கள் இனிமேல் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சார்ந்த சிக்கல்கள், உடல் சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், உறவு சார்ந்த சிக்கல்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக உங்களுடைய சுயஜாதகத்துடைய பங்கு இருக்குது. ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் இனி அடுத்து வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கோச்சாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ராசி அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் உங்களுடைய சு சுய ஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, குடும்ப உரு உறவுகள் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை பற்றிலாம் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளால உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் தீர்வையும் நான் தரதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.